பித்தலாட்டம் பண்ண ரோகிணிக்கு பதிலடி கொடுக்க போகிற விஜயா, முத்துவை எதிர்க்கிற மீனா, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மனோஜ் தன்னோட பக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக ரோகிணி புதுசாக மகேஷ் அப்படிங்கிறவர்கிட்ட பேசுறது போல ட்ராமா பண்ணுறாங்க. ரோகிணியோட ட்ராமாவை நம்பி மனோஜுமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே ரோகிணி ஃபோனில் இருந்து அந்த நம்பரை எடுத்து பேசுறதுக்கு தயாராகிட்டாங்க. அடுத்ததா நீத்து பிஸ்னஸ் விஷயமா பேசுறதுக்காக ரவியோட வீட்டுக்கு வராங்க. வந்ததும் புதுசாக கடை ஓப்பன் பண்ண போகிறோம், அதுக்கு ரவி ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்த்துக்கிறதுக்காக பேச வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி, நீங்கள் தான் அன்னைக்கு ரவி திறமையால் இந்த ஹோட்டல் வளரலை அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கல்ல, இப்போ அவனோட திறமையை பாராட்டி நீங்களே ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்த்துக்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே நீத்து, ஆரம்பித்த விஷயம் ஒன்று, நடந்த வாக்குவாதம் வேற மாதிரி போயிடுச்சு, அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரவியோட திறமையை பாராட்டி இந்த மாதிரி ஒரு முடிவை எடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும் ரவியை தனியாக கூப்பிட்டு, நான் அன்னைக்கு நித்துக்கிட்ட பேச போய் தான் இப்போ உனக்கு இப்படி ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்குது, அதனால் நீ இந்த அங்கீகாரத்தை ஏற்றுக்கோ, ஆனால் நான் எப்போ கடையை ஆரம்பித்து தனியாக நடத்தணும்னு சொல்கிறேனோ அப்போ நீ என் கூட வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் போட்டுடுறாங்க. ரவிக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நித்துக்கிட்ட சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்ததா விஜயா, நித்து ஒரு கோடீஸ்வரி வீட்டு பொண்ணு அப்படிங்கிறதுனால ரோகிணியை விரட்டி விட்டு மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. இந்த முடிவை பார்வதி கிட்ட சொன்னப்போ பார்வதி முதல் பொண்டாட்டி இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயா, அவங்கள பிரிக்கிறதுக்கு நான் நல்ல ஐடியா வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரோகிணிக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு இப்போ தயாராகிட்டாங்க. அடுத்ததா சீதா அருணை மறக்க முடியாமலும் அருணும் சீதாவோட ஞாபகத்தில் இருக்கிறதுனால அருணோட அம்மா மீனா கிட்ட பேசுகிறாங்க. மீனாவுக்கும் சீதாவோட நிலைமை நல்லாவே புரிஞ்சதுனால எப்படியாச்சும் அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் முத்துவுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் சீதாவோட கல்யாணம் நினச்சபடி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு மீனா வந்துட்டு இப்போ தயாராகிட்டாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.